ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உப்பிலியப்பன் கோயில் பற்றி நாம் பார்க்கலாம். உப்பிலியப்பன், இதற்கு புராண பெயர் திருவிண்ணகரம் என்று பெயர். பெருமாள் விண்ணகரத்தில் இருந்து வந்தபடியால் இதற்கு திருவிண்ணகரம் என்று பெயர். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம் என்ற இடத்தில் இந்த கோயில் உள்ளது. உப்பிலியப்பன் என்றாலே அனைவருக்கும் தெரியும். என்ன என்றால் இங்கு சுவாமிக்கு படைக்கப்படும் பிரசாதம் எதிலும் உப்பு இருக்காது என்று தெரியும். அதற்கு காரணம் என்னவென்று பார்க்கலாம். அதாவது மார்க்கண்டேய மகரிஷி தவம் செய்கிறார். என்ன என்று, மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று அவர் தவம் செய்கிறார். அதன்படியே மகாலட்சுமி அவருக்கு மகளாக பிறக்கிறார். ஒரு துளசி வனத்தில் குழந்தையாக அவதாரம் எடுக்கிறார் மகாலட்சுமி. அந்த குழந்தையை கண்டு மார்க்கண்டேய மகரிஷி அவர் ஞானத்தால், சரி மகாலட்சுமி தான் எனக்கு குழந்தையாக பிறந்துள்ளார் என்று சொல்லி அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து வருகிறார். அதன் பிறகு ஒரு நாள், அதாவது பங்குனி மாதம், அதுதான் சுவாமியோட அவதார தினம். அந்த பங்குனி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் அவர் வந்து யாரு சுவாமி மார்க்கண்டேய மகரிஷி பெண் பெண் கேட்கிறார். அதற்கு ஸ்லோகம் கூட உள்ளது. தபசே பால்குணமாசே ஏகாதசியாம் திதௌ முனே புண்ணிய சிரவண நட்சத்திர முகூர்த்தே பிஜிதாஸ்வதே ஆஜகாம மகாயோகி சாட்சாத் நாராயணோ ஹரி. அவர் அங்கே வந்து பெண் கேட்கிறார் மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட. அப்போது மார்க்கண்டேய மகரிஷி சொல்கிறார் என்னன்னா, என்னுடைய பெண்ணு மிகவும் சின்ன குழந்தை, அவளுக்கு சாப்பாட்டில் சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, அவளை போய் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்கிறீர்களே என்று கேட்க, உடனே பெருமாள் உடனே தன்னுடைய முடிவை சொல்லிவிடுகிறார். அவ்வளவுதானே, இனி நான் சாப்பாட்டில் உப்பு சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று வாக்கு கொடுத்துகிறார். அதன்படியே அன்றிலிருந்து பெருமாளுக்கு ச படைக்கப்படும் பிரசாதத்தில் எதுவுமே உப்பு சேர்க்கப்பட மாட்டாது. இது அதன் சரித்திரம். அது மட்டுமல்ல, அந்த திருக்கோயிலினுள் உப்பு சேர்த்த உப்போ அல்லது நாம் கொண்டு சென்ற உப்பு கொண்ட சேர்ந்த உணவுப் பொருட்களை நாம் கொண்டு செல்லக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். ஆக அந்த கோயில் உப்புக்கு என்பது அங்கு இடமே இல்லை. உப்பு இல்லாமல் தான் அந்த பெருமாளுக்கு நிவேதனம் செய்யப்படுகின்றன. ஆனால் மிகவும் சுவையாக இருக்கும்.
அதன் பிறகு பெரும் மார்க்கண்டேய மகரிஷி என்ன சொல்கிறார் என்றால், என்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவளை நீங்கள் ஒருபோதும் நீங்கள் பிரியக்கூடாது என்று சொல்கிறார். ஒரு நிபந்தனை பெருமாளிடம். உடனே பெருமாள் சரி என்று சொல்லி திருமணம் செய்து கொள்கிறார். அதிலிருந்து அந்த பெருமாள் அந்த பூமி தேவி தாயை விட்டு பிரிந்ததே இல்லை. அது ஒன்று. இன்னொன்று, எப்போதும் நீங்கள் கோயிலில் பார்த்தால் பூமி தேவி சுவாமி இடது பக்கத்தில் தான் இருப்பார். ஆனால் இந்த திருக்கோயில் பூமி தேவி சுவாமியின் வலது பக்கத்தில் இருப்பார். ஏனெனில் பூமி தேவியை திருமணம் செய்து கொண்ட தலம் என்பதால் பூமி தேவி சுவாமியின் வலது பக்கத்தில் இருக்கிறார். மிகவும் விசேஷமான ஒரு தலம். இதற்கு இங்கே தாயாருக்கு தனி சந்நிதி கிடையாது. பெரிய திருக்கோயில், அகோராத்திர புஷ்கரணி. இந்த புஷ்கரணியில் தேவர்கள் இரவு பகலாக நீராடுகிறார்கள் என்பது ஐதீகம். சுற்று பிரகாரங்களில் பார்த்தால் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருச்சித்திரங்கள் வரையப்பட்டிருக்கும். சுவாமியின் திருப்பு பெயர், தாயாரின் பெயர் எல்லாம் வரையப்பட்டு மிகவும் அழகாக இருக்கும். இன்னொன்று, இந்த கோயிலில் என்ன விசேஷம் என்றால் ஒவ்வொரு திருவோணத்தன்று தீபம் ஏற்றுவார்கள். அது என்னென்றால் அந்த தீபத்தில் மகாலட்சுமி எழுந்தருளிப்பதாக ஒரு ஐதீகம் உண்டு. சாம்பிராணி தீபம், அகண்ட தீபம், வால் தீபம் என்று ஏற்றுவார்கள். மூன்று தீபங்கள். அன்றைய தினம் நிறைய பக்தர்கள் கூடுவார்கள்.
அழகா வாங்கிக்கலாம்.
ஒரு சைடா ஒரு சைடா ஒரு சைடா வந்துருங்க, அப்படியே தள்ளி நில்லுங்க. இப்படி வந்துருங்கம்மா. ஒரு சைடா நில்லுங்க அப்படியே.
வழிய விடுங்க, தீபத்துக்கு வழிய விடுங்க. தீபத்துக்கு வழிய விடுங்க, அங்கதான் போகணும்.
சுவாமி போடு, நீங்க போங்க.
வாங்கம்மா, இப்படி இருந்தா எப்படி வர முடியும்?
அம்மா, வழி விடுங்க, ஆனோட போங்க.
तुम्ही दरार आहे ना.
கொஞ்சம் வழி விடுங்க.
வாசு, ஐயோ வாசு, என்னங்க அவரு? வாசு வாங்க, கூப்பிட வாங்க. மாமா வெயிட், சுவாமி வெயிட் பண்ற, பெருமாள் வெயிட் பண்ற, வாங்க.
அந்த தீபத்தை காண நிறைய பக்தர்கள் ஏடுவார்கள். அந்த தீபம் அந்த திருக்கோயில் முழுவதும் சுற்றி வருவார்கள். அந்த அவ்வாறு வரும்போது மக்கள் கேட்ட, அதாவது அருள்வாக்கு சொல்வார்கள். மக்கள் ஏதாவது கேட்டால் அதற்கு சொல்லுவார்கள். அதற்கு இவ்வாறு இது செய்யுங்கள், அது செய்யுங்கள், பரிகாரமாய் சொல்லுவார்கள். அதையெல்லாம் அந்த தீப உற்சவத்தின் போது மிகவும் சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்று இது மிக சிறப்பாக நடைபெறும். அந்த தீபத்தில் மகாலட்சுமி எழுந்திருப்பது ஐதீகம். பங்குனி திருவோணத்தன்றுதான் பகவான் அவதாரம் செய்தார். எனவே பங்குனி திருவோணத்தன்று திருத்தேர் உற்சவம் எல்லாமே நடைபெறும். மிக சிறப்பாக தீர்த்தவாரி நடைபெறும். ஆனால் பங்குனி திருவோணத்தன்று பெருமாள் தாயாரை பெண் கேட்டு வந்தார். ஆனால் திருமணம் நடந்தது எப்போது என்றால் ஐப்பசி திருவோணத்தன்று தான் நடந்தது. எனவே அன்று சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். மிகவும் ஏராளமான சிறப்புகள் இன்னும் உள்ளன. சுவாமி நம்மாழ்வாருக்கு பகவான் ஐந்து கோலங்களில் காட்சி கொடுத்தார்.
என்னப்பன் எனக்காய் இகழாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்ன பொன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன் ஒப்பாரில் அப்பன் தந்தனன் தனதான் இழவே. உப்பிலியப்பன், உப்பு இல்லாமல் சாப்பிட்டால் உப்பிலியப்பன் என்று கூட சொல்வார்கள். உப்பு இல்லாத அப்பன், அதாவது அந்த பெருமாளுக்கு ஒப்பு யாரும் கிடையாது, அவரை ஒப்பிட முடியாது. ஆகவே உப்பிலியப்பன் என்று கூட பெயர் உண்டு. ஆக மிகவும் சிறந்த ஒரு ஸ்தலம் இது. கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம் என்ற இடத்தில் இருக்கிறது. நீங்கள் உங்கள் பிரார்த்தனை அந்த திருவோணத்தன்று நீங்கள் கொண் சென்று அந்த பெருமாளை சேவித்தால், அந்த தீபத்தையும் சேவித்தால் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். மங்களானி பவந்து.